Mushrooms காளான்கள். நேற்று பெஞ்ச மழையில் இன்றைக்கி முளைச்ச காளான் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. இப்போ தீபாவளிக்கு அடுத்த நாள் பெஞ்ச மழையில் இன்றைக்கி ஒரே நாளில் இந்த காளான் வந்து முளைச்சிருக்கு. இதுக்கு வந்து எந்த விதமான விதைகளும் கிடையாது. ஆனால் இது எப்படி திடீர்னு இந்த இடத்துல இப்படி முளைக்குது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஆச்சரியமான ஒரு விஷயம். காளான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாவரம் கிடையாது, இது வந்து ஒரு பூஞ்சை வகையை சேர்ந்தது. ஆனால் இது வந்து தாவரத்தோட அமைப்பிலே இருக்கும். அதாவது ஒரு தண்டு இந்த மாதிரி அமைப்புகள் வந்து ஒரு தாவரத்துக்கு தான் இருக்கும். பூஞ்சை வந்து தாவர அமைப்பில் இருக்கிறத தான் நம்ம வந்து காளான் அப்படின்ட்டு சொல்கிறோம். எல்லா காளானுமே பூஞ்சைகள் தான், ஆனால் எல்லா பூஞ்சையுமே காளான்கள் கிடையாது. இந்த காளான் வந்து ஒரே நாளில் எப்படி இப்படி முளைக்குது, இதுக்கு யார் விதை போட்டாங்க அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்த்து தெரிஞ்சிட போகிறோம். இந்த காளானை பாருங்கள், இது வந்து மேலே இந்த மாதிரி கொடை மாதிரி அமைப்பு இருக்கும். இதோட அடிப்பக்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி செதில்களாக இருக்கும். இது வந்து கில்ஸ் அப்படிங்கிறாங்க. மீனுக்கு இருக்கிற மாதிரி இதுக்கும் செதில்கள் செதில்களாக இருக்கும். இதில் ஃபுல்லாமே வந்து ஸ்போர்ஸ் இருக்கும். ஸ்போர்ஸ் அப்படின்னா வித்துகள். அதாவது வித்துகள் அப்படிங்கிறது வந்து நமக்கு மற்ற தாவரங்களில் வந்து ஒரு பழம் இருந்ததுன்னா அதில் உள்ள விதைகள் இருக்கும்ல, அதே மாதிரி இந்த காளான் வந்து இனப்பெருக்கம் பண்ணுறதுக்காக, அதாவது ரீப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக உருவாக்கக்கூடியது தான் இந்த ஸ்போர்ஸ். இந்த ஸ்போர்ஸ் வந்து ஈரப்பதம் இல்லாமல் பாதுகாக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையில் இருக்கணும். அதனால தான் மேலே வந்து இந்த குடை மாதிரி அமைப்பு. இதில் வந்து மேலே மழை பெஞ்சுது அப்படின்னா வடிஞ்சு கீழே போயிடும். அடியில் இருக்கக்கூடிய இந்த ஸ்போர்ஸ் வந்து ஈரப்பதம் ஏற்படாமல் பாதுகாக்கப்படும். இது காற்றுல வந்து ஸ்ப்ரெட் ஆகி வேறு இடத்துல போய் பரவி அங்கே வந்து முளைக்கும். இந்த ஸ்போர்ஸோட ஆச்சரியம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து அதிகபட்சமாக எத்தனை ஆண்டுகள் வந்து தாக்கு பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் குறைஞ்சது ஆயிரம் வருஷங்களாவது அந்த ஸ்போர்ஸ்க்கு வந்து உயிர் இருக்கும். இது காற்றுல பரவி இருக்கலாம், இல்லை மண்ணுக்குள்ளே எங்கேயாவது இருக்கலாம், இல்லை ஏதாவது மரத்தில் ஒட்டி இருக்கலாம். அதுக்கான சரியான தட்பவெட்ப சூழ்நிலை வந்து ஏற்படும் போது அதிலேருந்து முளைச்சி காளானாக வெளியில் வரும். காளான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு அரை சென்டிமீட்டர் வரைக்கும் வளரும். அதனால தான் ஒரே இரவில் இது வந்து இவ்வளோ பெருசாக இதால் வளர முடியுது. காளான் வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டான உணவு தான். ஆனால் எல்லா காளானுமே சாப்பிட்றதுக்கு உகந்தது கிடையாது. நிறைய காளான்கள் வந்து பார்த்திங்கன்னா விஷத்தன்மை உள்ளதாக இருக்கும். காளான் வந்து எல்லா சூழலையும் வளராது. ஈரப்பதமான இடம், அதுக்கப்புறம் சன்லைட் வந்து டைரெக்டாக விழாமல் இருக்கக்கூடிய இடங்களில் தான் வளரும். இங்கே ஒரு மரம் இருக்குது. இந்த மரத்தோட நிழலில் வந்து அதுக்கு ஒரு சரியான சூழல் அமைஞ்சனால இந்த இடத்துல கொஞ்சம் நிறைய வளர்ந்துருக்கு. நிறைய இடங்கள்ல இந்த மாதிரி கப்லலாம் வந்து தண்ணி ஸ்டோர் ஆகிருக்கும். இதை மாதிரி பார்த்திங்கன்னா தயவு செஞ்சு அதை வந்து தள்ளி விட்டுருங்க. அதில் வந்து கொசுக்கள் போய் முட்டையிட்டு அது மூலமாக அந்த டெங்கு, மலேரியா போன்ற பிரச்சனைகள் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி தண்ணி தேங்குற இடம் எதுவும் இருந்ததுன்னா அதை வந்து தேங்க விடாமல் இந்த மாதிரி பண்ணி சேஃப் பண்ணிடுங்க. Thank you.